வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. உண்மையிலேயே சொல்கிறோம், அதாவது என்னன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து குலுங்கி குலுங்கி சிரிக்கிற மாதிரி இன்னைக்கு திமுகவுடைய வீடியோவெல்லாம் பார்க்கும்போது, அதாவது என்னன்னா நமக்கு வந்து நம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறோம்ல. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, உதயநிதி அவர்களுடைய வீடியோ ஒன்று பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு கோபம் வர்றதை விட என்னப்பா இதெல்லாம் எடுத்த உடனே என்னப்பா இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, நெட்டிசன்கள்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நீ கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்கன்ட்டு. அதாவது நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா, உங்களுடைய கருத்தை முதல்ல சொல்லுங்கள். நீங்கள் கேட்கலாம், அந்த வீடியோலாம் நாங்கள் எங்கெங்கே பார்க்கறதுன்னு. இல்லை, இப்போ அதை பார்க்கறதுக்காக இப்போ துணை முதல்வர் திரு திமுகவுடைய விடிவெள்ளி, அடுத்த முதல்வராகக்கூடியவர், அப்படிப்பட்ட ஒருவருடைய பாட்டு அப்படிங்கும்போது வெகுஜன மக்கள் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா பார்க்க வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு யூடியூப் ஃபேஸ்புக்லலாம் பூஸ்ட் பண்ணி திமுகவுடைய ஐடி விங்க அமைச்சர்கள் டேக் பண்ணி என்னென்னமோ பண்ணுவாங்க. கவர்மெண்ட்டே அவங்க கையில் தான். இப்படிப்பட்ட சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. வருகிறார் எங்கள் அண்ணன் உதயநிதிலாம் சொல்லிட்டாங்க. டக்குன்னு இதை பார்த்த உடனே அது எங்க நிதி எங்க நிதி உதயநிதி வராருப்பா, செங்கல் மூட்டை எடுத்து ஓட்டு கேட்க வராருப்பா. இப்போ டக்குன்னு பார்த்தோன்னே எனக்கு தோணுது, நம்ம கவிஞரா இல்லாட்டினா கூட, அதாவது எப்படி வந்து விஜய் வந்து அந்த பாட்டை போட்டாரோ, விஜய் பாட்டு ஏன் ஹிட் ஆச்சுன்னா எல்லா சேனலையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு உண்மையிலே ஏதோ அது கேட்குற மாதிரி இருக்குது. சரி, அதை பார்த்து அதே டூன்லையா போடுவீங்க, நம்ம ஒன்றுமே புரியலையே. ஏன்னா நாங்கள் வந்து திராவிட இயக்க சிந்தனையாளர்கள்னு சொல்றீங்க, எல்லாத்தையும் தாண்டி எடுத்த உடனே இந்த சீன் இருக்கு பாருங்க. உண்மையிலேயே நமக்கு யாரும் சொல்லுவாங்கல்ல, எடுத்த உடனே படம் எடுத்த உடனே மிரட்டிட்டாங்க போல. அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு ஆரம்பிச்சு அந்த குழந்தையே இவர்தான்ப்பா அப்படிம்பாங்கல்ல அந்த படத்துல, அந்த மாதிரி எடுத்த உடனே கலைஞர் சிலையில இருக்கும்போதே, நம்ம மிசால இருக்கும்போது, யாரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போதே உதயநிதி அவர்கள் வந்து அந்த கொடியோட இருக்காரு பாருங்க. அதுதான் நச்சுன்னு சீனு. கொஞ்சம் கூட, அதாவது என்னன்னா மக்க தமிழ்நாட்டு மக்கள் நம்மளை என்ன நினைப்பாங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம கலைஞர், அவங்க பையன் ஸ்டாலின், அவங்க பையன் உதயநிதி, அதுக்கு பிறகு இன்பநிதி. என்னங்க இது? அதாவது என்னன்னா நம்ம நம் இவங்க நம்மளை என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு அவனுக்கு உண்மையிலேயே புரியல. இப்போ பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாருமே வந்து திமுக மாதிரி உடன்பிறப்புகளாக இருப்பாங்களா, இல்லை இரநூறுவா ஊ ஊப்பிகளாக இருப்பாங்களா? உடன்பிறப்புகளை ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ இது எதை நோக்கி நம்ம போகிறோம்? ஒரு ஒரு நாகரிகமான சமுதாயத்தில் இருக்கோம், கொஞ்சம் அறிவார்ந்த சமூகம், படி படிங்கிறீங்க, படித்தா கேள்வி கேட்க தோணும்ல, என்னங்க அது இவரே ஒரு பையன், அவர் என்னங்க பங்களிப்பு பண்ணார் திமுக இவர்? நல்லா யோசனை பாருங்க. வருகிறார் எங்கள் அண்ணன் உதயநிதி வருகிறார், ரைட்டு. வடசென்னை மூழ்க வெள்ளத்தில் மூழ்கி இருந்துச்சு, அப்போ அவர் எங்கே போனார்? அந்த வடசென்னையில் அந்த எரிவாயு கசிஞ்சது, அப்போ உதயநிதி அவர்கள் எங்கே போனார்? சொல்லிக்கிட்டே போகலாம், எங்கே போனார் எங்கே போனார். ஒன்று வேணா, க கள்ளக்குறிச்சி ம சம்பவம் நடக்கும்போதோ, ம மரக்காணம் சம்பவம் நடக்கும்போதோ, அந்த இதில் நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து பாலியல் பிரச்சனை நடக்கும்போதோ நான் வந்து நிற்கிறேங்க, யாராக இருந்தாலும் சரிங்க, கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்ல அந்த அப்போ சொல்லியே உதயநிதி அவர்கள். இந்த லாக்அப் டெத் நடக்கும்போது நேரில் போனாரா? இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப எல்லாம் வராத உதயநிதி அவர்கள் இன்னைக்கு க ஸ்டாலின் அவருடைய பையங்கிறதுனால முன்னிறுத்தப்படுகிறார் அப்படிங்கும்போது உண்மையிலேயே சொல்கிறோம், பெரும்பாலான மக்கள் இதை ஒத்துக்குவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ நம்ம வந்து சில பேரோட செயல்பாடை நம்ம பார்க்குறோம்.
அப்போ சில பேருடைய செயல்பாடு, இப்போ உதயநிதி அவர்கள் அவர்களுக்கு அவர் அவருக்கு இருக்கக்கூடிய பவர், ஏன்னா அவருக்கு அந்த மாதிரியான துறை துறை சிறப்பு செயலாக்க திட்ட துறை, அந்த துறை வச்சு எவ்வளவோ பண்ணியிருக்கலாம். இப்போ பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன, என்னங்க ஒரு சினிமா வந்தால் முதல் நாள் வந்து அவர் வந்து கமெண்ட் போடுவாருங்க, முதல் நாளே போட்டுருவாருங்க. அப்புறம் நாய்க்குட்டியோட விளையாடி இன்ஸ்டாகிராமில் போடுவாருங்க. மற்றபடி வந்து அவர் வந்து அவர் பாட்டுக்கு தனியாக இருப்பாருங்க. யாரையும் ஒரு நாளைக்கு இத்தனை பேர் தான் சந்திப்பாருங்க. பெருசாக எந்த இதுக்கும் போக மாட்டாருங்க அவர். அதாவது என்னென்னா, இன்னைக்கு உதயநிதி அவர்கள் எப்படி இருக்காருன்னா, ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி வெகு அந்த மக்கள்கிட்ட வெகுஜன மக்கள்கிட்ட வந்து தொடர்புலாம் இல்லை. அவர் வருவார், ஒரு கூட்டத்துக்கு போவார், கட்சிக்காரங்கிட்ட கூட பேச மாட்டார், டக்குன்னு அப்படியே வருவார். அப்போ கட்சிக்காரங்கிட்டையும் ஒரு ஈர்ப்பு இல்லை, பொதுமக்கள்கிட்டையும் ஈர்ப்பு இல்லை. அப்போ ஈர்ப்பு இல்லாத ஒருவருக்கு நீங்கள் ஒரு பில்டப் எப்பயுமே பில்டப் பண்ணிலாம் கொண்டு வர முடியாதுங்க. கலைஞர் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் ஏன் மக்களால் நேசிக்கப்படுகிறாரா? நீங்கள் அவர் மேலே ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்குங்க. கலைஞர் அவர்கள் மக்களால் நேசிக்கப்படக்கூடிய தலைவர் தான். நீங்கள் சொல்லலாம், சில பேர் கலைஞரை பிடிக்காதான், பட் அவருடைய எழுத்து, அவருடைய திறமை, அறிவு, ஒன்றுமே இல்லாத ஒரு ஒரு இடத்துல இருந்து வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி தமிழ்நாட்டில் அறுபது ஆண்டு கால அரசியல் தன்னை சுற்றியே சொல்ல வைத்தவர் கலைஞர். அவர் படிக்க அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். அவர் கட்டியமைச்ச திமுகவை இன்னைக்கு இருக்குது, நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு இருக்க திமுக எப்படி இருக்குது? அப்ப இந்த பாட்டை பார்த்த உடனே நமக்கு தோன்ற விஷயம் என்னங்க, விஜயை பார்த்து அப்படியே காப்பிடிக்கிறாங்க. விஜய் கோயம்புத்தூர் போனா இவரு ரோட் ஷோ போறாரு, விஜய் மதுரையில போய் ரோட் ஷோ போனா இவங்க பொதுக்குழு போடுறாங்க. விஜய் என்னென்ன பண்றாரோ அதை அப்படியே பண்றதுக்கு இன்னொருத்தர் எதற்கு, அசல் இருக்கும்போது நகல் எதற்கு அப்படின்னு மக்கள் யோசிப்பாங்களோ யோசிக்க மாட்டாங்களோ? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனாதனத்தை வேறு எடுத்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து மாநில சுயாட்சியை காக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். இதெல்லாம் அவங்க அதில் அதில் வரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. மனோ அவர்கள் எப்பயும் பா பாட்டு எப்படி பாடினா ஓகே, ஒரு டைம் கேட்கலாம். அந்த பாட்டு வந்து ஒரு டைம் கேட்குற மாதிரி தான் இருக்குது பாட்டு, அதில் மாற்று கருத்துல இத்தனை கோடி இருக்கும்போது இவங்க பண்ணாமையா இருப்பாங்க. ஆனால் என்னென்னா அப்பட்டமாக தெரியுது, இது வந்து என்னென்னா இன்னைக்கு வரக்கூடிய தேர்தலில் ஸ்டாலினை ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் ஜெயிக்க முடியுங்கிறது திமுக நினைச்சிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் உதயநிதியை பின்தங்கிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு இந்த பிறந்த நாளின் போது உதயநிதியை முன்னிறுத்துவது, வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா சென் எல்லா ஊர்லேயும் போஸ்ட்டு, இப்போ சிஎம்ஏ ஃபோன் பண்ணி எல்லா ஊருக்கும் வந்து எல்லாரும் ப தம்பியோடைய பிறந்தநாளை வெகுவாக கொண்டாடணும் அப்படின்னு சிஎம்ஏ சொல்கிறார். இது வந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கவங்க இயல்புலேயே கொண்டாடணும், அதை சிஎம் சொல்லி கொண்டாடுறது அப்படிங்கிறது சரியா இல்லை. இன்னொன்று, இப்போ துரைமுருகனுக்கோ பொன்முடிக்கோ கேஇன்னு யாருக்கும் அறிவாலயத்தில் வந்து பிறந்தநாள் கொண்டாட மாட்டாங்க. நமக்கு தெரிஞ்சு கலைஞருக்கு கொண்டாடுவாங்க, அவரை வரிசையாக வந்து பார்த்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் இப்போ வந்து அறிவாலயத்தில் உதயநிதி. இது வரைக்கும் அறிவாலயத்தில் உதயநிதி பிறந்தநாள் கொண்டாடுறதில்லை. அந்த இதில் முதல்ல வந்து முரசொலியில் அவர் தலைவராக ஆசிரியராக இருந்தார், அவர் தான் முரசொலியோடைய தலைவராக இருந்தார். அப்போ முரசொலியில் கொண்டாடுவார். அதுக்கு முன்னாடி அவருடைய அந்த நிறுவனம் இருக்குல்ல, சினிமா நிறுவனம், அங்கே கொண்டாடினார். அதுக்கப்புறம் அன்பகம் இளைஞரணியில் கொண்டாடினார். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அறிவாலயம் ஐம்பது பேர் வந்து நின்று விஜய்க்கு இவர் நம்ம உதயநிதிக்கு வந்து வாழ்த்து சொல்கிறாங்க. அப்போ திமுகவின் அடுத்த தலைவர் அப்படிங்கிறத இன்னும் அழுத்தமாக இன்னும் அழுத்தமாக சொல்கிறார்கள். அதையும் தாண்டி வெகுஜன மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க வரக்கூடிய தேர்தல். அப்போ உதயநிதியை முன்னிறுத்தினா நம்ம தேர்தலில் ஜெயிக்க மாட்டோம்னு திமுகவுக்கு தெரிஞ்சும் முன்னிறுத்துறாங்க அப்படின்னா அதுதான் திமுக. ஏன்னா உங்களுக்கு தெரியும் இது என்ன மாதிரியான கூட்டம் அப்படின்ட்டு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் நம்ம துரைமுருகன் வந்து இன்பநிதி வந்து முதலமைச்சராக இருக்கும்போது நான் அமைச்சராக இருக்கணும்னு சொல்கிறாருன்னா அவரை பற்றி நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது நமக்கு ஒன்றும் புரியல. ஒன்று. இன்னொன்று இன்னொரு பக்கம் கேட்குற மாதிரி இவர்கள் இருக்கும் வரை இன்னைக்கு வந்து அந்த குடும்பத்தை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு குடும்பத்தை நீங்கள் போற்றலாம், அவர்கள் இந்த நாட்டிற்கு நன்மை செய்திருந்தால். ஆனால் இப்படி ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது பின்னால் வரக்கூடியவங்களையும் நான் வந்து அவங்க அமைச்சரவைன்னு இருக்கிறாங்க அப்படின்னு உதய துரைமுருகன் ஆகட்டும் பொன்முடி சொல்றாரு, தமிழ்நாட்டில் இளைஞர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் உதயநிதி அப்படிங்கிறாரு. நம்ம என்ன சொல்றோம், இள இளைஞர்களின் எழுச்சி நாயகனா இல்லையா அப்படிங்கிறத அவருடைய செயல்கள் தீர்மானிக்கும். இப்போ கூட சொல்லுங்க, உதயநிதியோடைய பல செயல்கள், இப்போ வந்து அவர் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய அந்த நிறைய விஷயம் பண்ணது, அதாவது ஒரு சாதனையே பண்ணல நான் சொல்லல, ஆனால் பல விஷயங்கள் பண்ணியிருக்கலாம். துணை முதல்வர் அப்படிங்கிற போஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக என்னென்ன ஆக்டிங் முதல்வர் தான், அதுக்கு முதல்வருக்கு அடுத்த இடத்துல அது பையன் என்ன வேணா பண்ணலாம் நீங்கள் நினச்சிருந்தா. அப்போ தமிழ்நாட்டை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உயர்த்தி இருக்க முடியும்? பக்கத்தில் இருக்கக்கூடிய நாரா லோகேஷ் அவங்க கூகுளோடைய கம்பெனி இங்கே கொண்டு வர முயற்சி முயற்சி பண்ணி கொண்டு வந்துட்டார். நீங்கள் என்ன பண்ணுனீங்கிற கேள்வி எழுமா எழாதான்? அப்போ இன்னைக்கு அப்பட்டமாக உதயநிதி அவர்களை முன்னிறுத்துவது அப்படிங்கிறது திமுக கட்சிக்குள்ளேயும் ஆபத்து. சீனியர்லாம் இதை எப்படி பார்ப்பாங்க கொஞ்சம் யோசனை பாருங்க. ஆ இன்னைக்கு இதை இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் முன்னிறுத்துறாங்க அப்படின்னா இவர்களுக்கு ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்க, தமிழ்நாடு நம்மளுது, நம்ம என்ன பண்ணாலும் தமிழர்கள் ஏற்றுக்குவாங்க. இவங்களுக்கு இந்த வெகுஜன கோபம் புரியுதா இல்லையா தெரியல. இப்போ கலைஞர் வந்து அவரோ ஸ்டாலினோ ரெண்டு பேர் மட்டும் இருக்கக்கூடிய புகைப்படம் பெருசாக இங்கேயும் வராது. ஸ்டாலின் க நம்ம இருப்பார், கலைஞர் இருப்பார், ஆற்காடு வீராசாமி இருப்பார், துரைமுருகன் எல்லாரும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி அப்பட்டமாக பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் அவங்க பேரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடியே ம மருமகன். அப்போ கழகம் ஒரு குடும்பம் குடும்பம்னு ஒரு குடும்பத்தை மையப்படுத்தி எல்லாரும் அட்டாக் பண்ணும்போது தைரியமாக நாங்கள் அப்படித்தான் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு இந்த தைரியம் அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த தைரியம் அப்படிங்கிறது மக்களுக்கு கண்டிப்பாக எரிச்சலை உண்டு பண்ணும். மக்கள் எவ்வளோதான் பொறுமையாக இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆமாம் நாங்கள் குடும்ப அரசியல் தான் பண்ணுறோம்னு வெளிப்படையாக சொல்வதற்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் திமுகவுக்கு இருக்குது. அதற்கு காரணம் என்ன? அதிமுக உடஞ்சு போய் கிடக்குது, விஜய்லாம் பெருசாக வரமாட்டார், எங்ககிட்ட பல லட்சம் கோடி சொத்து இருக்குது, நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம். அப்போ இந்த இந்த விஷயத்துக்கு யாராவது ஒருவர் வந்து இந்த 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 குடும்பத்தை அகற்றுவார்கள் அப்படின்னு மக்கள் எண்ணிக்கொண்டிருக்கும் போது விஜய் வராரு, அதிமுக பலம் பெறும்போது இந்த கட்சிகளின் பால் மக்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு வருது. இப்போ உங்கள் விஜய் உங்கள் விஜய்னு அவர் ஒரு பாட்டு போடுறாரு. அந்த பாட்டு வந்து பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஏன்னா விஜய் வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே அந்த பாட்டு தான்.
அதாவது வீட்டில் போய் அவர் படுக்கிற வரைக்கும் அந்த பாட்டு தான் ஓடிட்டு இருக்குது. மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆகிடுச்சு, பாட்டும் நல்லா இருக்கு. இப்போ இந்த பாட்டு வரும்போது நீங்கள் வந்து கரெக்டாக அதே மாதிரி ஒரு பாட்டை போட்டிங்கன்னா வெகுஜன மக்கள் என்னங்க அதே மாதிரி இருக்குது, எல்லாத்துலேயும் காப்பி அடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சே போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா அப் அதுதான் திமுக. சரி, இது வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அந்த பாட்டெலாம் நீங்கள் போடுங்க. தூய்மை பணியாளர்கள் நிம்மதியாக இல்லை, ஜாக்டோ ஜியோ இருபத்தி ஏழாம் தேதி போராட்டத்தை அறிவித்து விட்டார்கள். விவசாயிகள் போராட்டம், டாஸ்மார்க் ஊழியர்கள் போராட்டம், மின்வாரிய ஊழியர்கள் போராட்டம், ஒப்பந்த செவிலியர்கள் போராட்டம், அரசு மருத்துவர்கள் போராட்டம். போராட்டம் இல்லாத நாளே இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு தமிழகம் இருக்கிறது. இப்போ நம்ம இவர் பழனிசாமி அவர்கள் சொன்னார், என்னங்க இது துபாயிலேருந்து தனி விமானத்தில் வர்றாரு, மீண்டும் துபாய்க்கு தனி விமானத்தில் போறாரு, எதுக்கு இது வந்தீங்க? நல்லா யோசனை பாருங்க. மரக்காணத்துக்கோ எதுக்கும் வராது, நீங்கள் எதுக்கு மட்டும் எதுக்கு மட்டும் நாற்பத்தோரு பேருக்கு மட்டும் ஏன் வரீங்க? இன்னொன்று, பல நேரங்களில் அவருடைய பேச்சுக்கள், அதாவது வந்து நம்ம சசிகலா அவர்கள் வந்து காலில் வந்து எப்படி உதய இவர் விழுந்தார், பழனிசாமி விழுந்தாருன்னு அவர் அவர் பண்ணதை நம்ம பேசவே முடியல. அந்த அளவுக்குலாம் உதயநிதி அவருடைய பழைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது. அப்போ உதயநிதி அவர்கள் தங்களுடைய தன்னுடைய நல்ல காரியத்தினாலையும் பொதுமக்கள்கிட்ட நிறையா உதவி பண்ணுறதுனாலையும் மக்களை நெருங்கலாம். ஆனால் இவர்கள் செயற்கையான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினால் அது நடக்காது. இன்னும் ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் மதியமாக இன்னைக்கு நம்ம எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எம்ஜிஆருக்கு எதிராக தான் பையனை நடிக்க வச்சு பெரிய ஆகலாம் கொண்டு வரலாம்னு மூக்கா முத்துவை கொண்டு வந்தார். என்னென்னமோ பண்ணி பார்த்தார். சிஎம்ங்க கலைஞருடைய அவருடைய அறிவை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். அப்படி இருக்க கலைஞராலேயே அவங்க பையனை எம்ஜிஆர் அளவுக்கு முன்னேற்ற முடியல. எம்ஜிஆரை விடுங்க, முன்னேற்றவே முடியல. என்ன காரணம்? மக்கள் இயற்கையாக இயற்கையாக சில பேரை விரும்பிட்டாங்கன்னா அவங்களை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியும், என்ன பண்ண முடியும் நீங்கள் மக்கள்கிட்ட? இப்போ விஜயா இப்போ சரியோ தப்போ மக்கள் பிடிக்குது. நீங்கள் என்னதான் உதயநிதியை முன்னிறுத்தினாலும் விஜய் அளவுக்கு வர முடியுமா? நீங்களே சொல்லுங்களேன். அப்போ என்ன பண்ணணும்? மக்கள் பணியால் உயரலாம். நீங்கள் இந்த நான்கு ஆண்டு காலம் உதயநிதியுடைய பெர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருந்திருந்தா இன்னைக்கு மக்கள் அவரை கொண்டாடி இருப்பார்கள். உண்டா? நமக்கு என்ன ஆதங்கம்னா, உதயநிதி நிறைய பண்ணியிருக்கலாமே, ஏன் அவர் பண்ணல? நல்லா யோசனை பாருங்களேன், எவ்வளோ பண்ணியிருக்க முடியும் அவர் நினைச்சிருந்தா. அவருக்கு இருக்க ஆப்பர்ச்சுனிட்டி வேறு யாருக்குமே இல்லை. துணை முதல்வர் கட்சியே அவர் தாங்க. அவர் நினைச்சிருந்தா எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம். கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய திமுக சொல்லுவாங்க, ஒரு செங்கலை மட்டும் காட்டிட்டாருன்ட்டு. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு பேச்சா? கேட்டால் ஒரு முட்டையை மட்டும் காட்டிட்டாரு. இவங்க பேசுகிற பேச்செல்லாம் சனாதனத்தை அவர் பெருசாக பேசிட்டாரு. அதாவது என்ன சொல்லுவது என்பது தெரியவில்லை. இன்னைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அதாவது என்னன்னா, ஒரு குடும்பத்தை பாராட்டுறதுக்கு ஒரு இருபது குடும்பம் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பத்தை பாராட்டும். இவர்கள் மொத்தம் இவங்க தான் தமிழ்நாடுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர்கள் கையில் தமிழ்நாடு அகப்பட்டு விட்டது. யாராவது ஒருத்தர் விடுவிக்க வரமாட்டார்களான்னு மக்கள் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் பேசுறது உண்மைன்னா நீங்க சொல்லுங்க. கேட்டால் எப்போ கேட்டாலும் மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு இவங்க சொல்றாங்கல்ல. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், சனிக்கிழமைக்குள்ள ஒரு ரவுண்டு வருவாங்க. அடுத்தடுத்த வாரங்களில் அட்டாக் பயங்கரமாக இருந்து கடைசியாக அட்டாக் மேலே போகும். அதை எடுத்த உடனே வந்து மேலே கை வைக்க மாட்டாங்க. எல்லாம் உங்கள் இறகுகளெல்லாம் உடைத்து விட்டு அதுக்கப்புறம் வைப்பாங்க.
வைப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வைப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தெரியும் யோடி யோகிக்குன்னா மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்றீங்களா, அப்போ தெரியும் உங்களிடம் ஆட்சி அதிகாரம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் நீங்கள் நிறைய விஷயங்களை சாதித்து கொண்டிருக்கிறீர்கள், மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு தோணுன விஷயத்தை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த பாட்டை பா பார்த்த உடனே என்ன தோணுதுங்கிறத கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து நிறைய ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.